மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழருடைய எழுச்சி பயணத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா சிப்காட் விரிவாக்கம் என்கிற பெயரிலே சுமார் மூவாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த விவசாயிகளுடைய நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய, அதனை பறிக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறது. குறிப்பாக மேல்மா சிப்காட் விவசாயிகள் பல மாதங்களாக போராட்டம் நடத்தியும் கூட ஆளுகிற அரசு அவர்களை கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு எதிரான ஒரு அடக்குமுறையை, வன்முறையை ஏவிவிட்டு காவல்துறையை வைத்து தாக்குதல் கூட நடத்தியிருக்கிறார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் கண்டனம் தெரிவித்து, குறிப்பாக கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க வலியுறுத்தி போராட்டம் நடத்திய பிறகும் கூட அவருடைய நிலங்களை கையகப்படுத்தக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. அந்த பகுதியில் இருந்து விவசாயி பச்சையப்பன் நம்மோடு இணைகிறார். சார், உங்களுடைய கோரிக்கை என்ன வைத்திருக்கீங்க, அதை சொல்லுங்க.
மேல்மா சிப்காட் எதிர்ப்பு இயக்கம் சார்பாக நாங்கள் பத்து கிராம விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த இரண்டு ஒன்று காலமாக இந்த போராட்டத்தில் கையெடுத்துக் கொண்டிருந்தோம். அதன் பிறகாக எங்களை காவல்துறை வைத்து அடக்குமுறையின் முறை இயல்பாக எங்களை அரசு செய்து குண்டாசில் போட்டார்கள். அதுக்கப்புறம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த எடப்பாடி அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எதிர்ப்பு கட்சி தலைவர் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி எங்கள் குண்டாசிலிருந்து விடுவித்தார். இன்றைக்கும் எங்கள் குண்டாசு போட்ட பிறகும் எங்களுடைய நிலத்தை எடுப்போம் என்ற வார்த்தையின் பிரகாரம் இன்றைக்கும் செயல்பட்டு வருகின்றார். இதற்கு ஒரு முடிவு எடுப்பார் என்றது காரணமாக தான் இன்று ஐயா எடப்பாடி அவர்களை அணுகி இன்றைக்கு மனு ஒன்று அளித்திருக்கின்றோம். இந்த மனு மூலமாக ஐயா எங்களுக்கு தீர்ப்பு வழங்குவார் என்று நம்பியிருக்கின்றோம். வணக்கம்.
விவசாயிகளுடைய பாதுகாவலராக இருந்து இன்றைக்கு அவர் அந்த போராட்டத்தை நடத்திய பிறகுதான் குண்டாஸ் என்கிற அந்த சட்டத்தை இந்த அரசு திரும்ப பெற்றது. சிறையில் அடைக்கப்பட்ட விவசாயிகள் வீட்டிற்கு அனுப்பப்பட்டார்கள் என்கிற ஒரு விஷயத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். அதற்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். newsj செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஈஸ்வரமூர்த்தியுடன் கோ ஜெயக்குமார்.